வீரா சீரியல் எபிசோட் ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ராமச்சந்திரன் வீட்டில் பேப்பர் படிச்சுட்டு இருக்கும்போது வக்கீல் உள்ளே வராங்க. என்ன சார் இந்த நேரம் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே ஒட்டுமொத்த குடும்பமும் ஒன்றா வந்துடுறாங்க. அப்போ வக்கீல் எல்லாரையும் விசாரிக்கணும் அப்படின்னு போலீஸ் அதிகாரி வந்து கோர்ட்டில் ஆர்டர் வாங்கிட்டாரு, அதனால் திரும்பவும் விசாரிக்க போகிறாரு அப்படின்னோடனே, அது எல்லாருமே விசாரிச்சாச்சே, கண்மணி வீராவை கூட தனியாக கூப்பிட்டு விசாரிச்சுட்டாரேன்னு வள்ளி சொல்ல, இந்த தடவை ராகவனை விசாரிக்க போகிறாராம் சொன்னோடனே ராகவனுக்கு ஒரே தடுமாற்றமாக ஆகுது. இதை மாறன் வந்து கவனிக்கிறாரு. என்னது, அதான் அன்னைக்கே மாறனை அடி அடின்னு அடித்து விசாரிச்சுட்டாரு, இப்போ திரும்பவும் ஏன் குடும்பத்தை பொறுத்து இப்படிலாம் டார்ச்சர் பண்ணுறாரு அப்படின்னு வள்ளி சொல்ல, இது வந்து ஒரு கேஸ் ஆயிடுச்சு, அதனால் தனியாக விசாரிக்கிற அதிகாரம் அவங்களுக்கு இருக்குது, இதில் நம்ம பயப்பட தேவையில்லைம்மா, அதனால் அவர் வந்து ரூடாக பிஹேவ் பண்ணக்கூடாது, நம்மளை வந்து மரியாதை இல்லாமல் நடத்தக்கூடாது, அது மாதிரி ஏதாவது இருந்தால் மட்டும் நாம் அவர் மேலே கேஸ் போடலாம் அப்படிங்கிற மாதிரி வக்கீல் சொல்லிட்டு இப்போ வாங்க அப்படின்னு ராகவனை கூப்பிடுறாங்க. ராகவன் வந்து நான் போகமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ராமச்சந்திரன் எதுக்கு இப்போ பயந்து நடுங்கிற, விசாரிக்க தானே போகிறாரு, உன் மேலே தான் எந்த தப்பும் இல்லைல்ல, அதை சொல்லிட்டு வந்துரு அப்படின்னோடனே, வேணும்னா நான் போவா அப்படின்னு மாறன் கேட்டோன்னே ராமச்சந்திரன் ஏற்கனவே உன் மேலே அவர் கோவத்தில் இருக்கார், இப்போ நீ போனீன்னா திரும்ப ஏதாவது பிரச்சனை பண்ணுவார், அதனால் அவன் மட்டும் போயிட்டு வரட்டும் நானே, தம்பி நான் தான் இருக்கேன்னா வாங்க அப்படின்னு வக்கீல் சொல்லி கூப்பிட்டு போகிறாரு. மாறன் வெளியில் ராகவன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் எது கேட்டாலும் தெரியும், என்ன அங்கே ரிஜிஸ்டர் ஆயிருக்கோ அதை மட்டும் சொல்லு, வேற எதுவும் உளறிடாத
மாறன் சொல்லி அனுப்பி வச்சிடுறாரு. அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் வக்கீல் விட்டுட்டு வெளியில் வந்துடுறாரு. அப்போ போலீஸ் அதிகாரி அன்பழகன் உள்ளே வரும்போது டீ வாங்கி கொடுத்துருப்பாங்க. ராகவன் கையில் டீ இருக்கும். ரா அன்பழகனை பார்த்தோன்னே ராகவன் டீயை போட்டு கீழே உடச்சிடுறாரு. சரி வாங்க விசாரிக்கலாமா, அன்னைக்கு என்ன நடந்தது, பாண்டியன் ஆக்சிடெண்ட் ஆன அன்னைக்கு உண்மையை சொல்லுங்க அப்படின்னோடனே, மாறன் கார் ஓட்டிட்டு வந்தான், நான் அவன் தான் வந்து இடிச்சிட்டான் அப்படின்னோடனே, நீங்கள் எங்கே உட்காந்துருந்தீங்க, கார் டிரைவர் பக்கத்துலையா இல்லை காரை ஓட்டுனது நீங்களா இல்லை பின்னாடி உட்காந்துருந்தீங்களா அப்படின்னோடனே, இல்லை நான் எதுவும் செய்யலை, அவன் தான் ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு ஓட்டிகிட்டு வந்தான் அப்படின்னோடனே, நீங்கள் ஏதாவது தண்ணி அடிச்சிருந்தீங்களான்னோடனே, நான் அதெல்லாம் எதுவும் அடிக்கலை, மாறன் வந்து வண்டியை நிறுத்தாமல் போயிட்டான், அப்புறம் வேறு யாரோ ஹாஸ்பிட்டலில் அவங்கள சேர்த்துருக்காங்க, அப்படி தான் எங்களுக்கு தகவல் வந்துச்சு, அதுக்கப்புறம் நடந்தது தான் உங்களுக்கே தெரியுமே அப்படின்னு போலீஸ் அதிகாரிகிட்ட ராகவன் சொன்னோன்னே, இங்கே பாருங்க நீங்கள் எதுவும் மறக்கலைல்ல, உண்மையை தானே சொல்கிறீங்க அப்படின்னோடனே, இது ஏதோ ஆட்டோ குறுக்க வந்ததுனால எதர்ச்சியாக நடந்தது, வேணும்னு பிளான் பண்ணிலாம் யாரும் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி ராகவன் சொன்னோன்னே, சரி இப்போ நீங்கள் கையெழுத்தை போட்டுட்டு போங்க, நான் ஏதாவது உங்களை ரூடாக நடந்துக்கிட்டேனா, மரியாதை இல்லாமல் பேசினானோன்னே, இல்லை அப்படின்னு ராகவன் சொன்னோன்னே, கையெழுத்து போடும்போது ராகவன் வந்து கை வந்து பயங்கரமாக நடுங்குது. இதை நோட் பண்ண அன்பழகன்,
இதில் ஏதோ தப்பு இருக்குது, ஏதோ மறைக்கிறான் அந்த ராகவன் அப்படிங்கிற மாதிரி மனசில் வந்து யோசிக்கிறாரு. வீட்டில் வீரா மாறனோட சட்டையை எடுத்து குளிக்க போனோடனே அயன் பண்ணி பர்ஃப்யூம்லாம் பண்ணி ரெடி பண்ணி மடிச்செல்லாம் வைக்கிறாங்கம்மா. குளிச்சுட்டு வந்த மாறன் வந்து சட்டையை எடுத்து பார்த்துட்டு, யார் இதை அயன் பண்ணிவிட்டு ஏதோ பர்ஃப்யூம்லாம் அடிச்சு வச்சது யார், வள்ளியாக தான் இருக்கும்னுட்டு அவங்க என்ன பண்ணுறான் பாருன்னு சட்டையை கசக்கிட்டு போடுறாரு. போட்டு வள்ளிக்கிட்ட போய், இங்கே பாருங்க, எதுக்கு சட்டையெல்லாம் அயன் பண்ணுற வேலைலாம் இனிமேல் வச்சுக்காத, நான் கடைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதெல்லாம் பிடிக்காதுன்ட்டு வெளில போயிடுறாரு. வீரா வந்து கீழே இறங்கி வராங்க. ம வீரா நீ தானே இதெல்லாம் பண்ணுன, சரி சரி நல்லா கவனி அப்படின்னு சொன்னோன்னே,
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு வீரா சொல்ல, வள்ளி மூணு பேருக்கும் தாய்ங்கிறவ ஒன்று தான், ஆனால் மாறனுக்கு நான் ஏதாவது ஸ்பெஷலாக செய்யணும்னு நினப்பேன், ஆனால் மூணு குழந்தையும் ஒன்று தானேங்கிறதுனால என்னால் எதுவும் செய்ய முடியாது. இனிமேல் நீ அவனை சந்தோஷமாக பார்த்துக்கணும், அவனுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் நீ தான் செய்யணும், நான் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
வீரா தோசை சுட்டு சட்னி வச்சு மாறனுக்கு கொடுத்துட்டு நான் தண்ணியெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. அப்புறம் கை கழுவுனது பிறகு டவலெல்லாம் கொண்டு வந்து எடுத்துகிட்டு வந்து நீட்டுவாங்க. மாறன் வந்து ஃபோ ஃபோன் பேசிக்கிட்டே சாப்பிட்டுட்டு
வெளியில் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வக்கீல் வீட்டுக்கு வராரு. அப்போ வள்ளி வீரா கிட்ட இந்த கீரையெல்லாம் எனக்கு க்ளீன் பண்ணி தரீங்களான்னு வீரா கேட்க, உனக்கு இல்லாத வேலையா, நான் செஞ்சு தரேன் கொண்டு வா அப்படின்னோடனே கரெக்டாக வக்கீல் வந்து வீட்டுக்குள்ளே நுழையிறாரு. அப்போ ராமச்சந்திரன் சார் இல்லையா, அவரை நான் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. அவர் கொஞ்சம் வெளியில் போயிருக்காங்க, என்ன விஷயம்னு எங்கள்கிட்ட சொல்லுங்கன்னு வீரா கேட்க, காலையில் தானே வந்தீங்க, இப்போ திடீர்னு வந்திருக்கீங்களே அப்படின்னோடனே ஒரு முக்கியமான விஷயத்த பேசணும், இதை அவர்கிட்ட தான் சொல்லணும்னோடனே கண்மணி எங்ககிட்ட சொல்லுங்கள், நாங்கள் அவருக்கு வந்தோன்னே எல்லாத்தையும் சொல்லிடுறோம் அப்படின்னு கண்மணி சொல்ல, இது இந்த கோர்ட்டில் ஏற்கனவே வந்து நீங்கள் ஸ்டே வாங்கியிருந்தீங்கல்ல, அதை இப்போ விசாரிக்கலாம் அப்படின்னு கோர்ட்டில் வந்து ஆர்டரே வாங்கிட்டாங்க. அதனால் இந்த கேஸை திரும்பி விசாரணை பண்ணி இதுக்கான சொல்யூஷன் என்னன்னு தீர்ப்பு சொல்லுவாங்க, திரும்பவும் இந்த கேஸ் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அதிரடியாக வந்து லாயர் வந்து சொல்கிறாரு.
கண்மணிக்கு உள்ளுக்குள்ளே ஒரே ஹாப்பியாக இருக்குது, எப்படியாவது திரும்பவும் மாறனை வந்து விசாரிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க.